வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மெய்தானரும்பி விதிர் விதிர்த்துன் விரையால் கழற்கின் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பியுள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டு கொள்ளேன். கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடியாரொடல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்கப் பெருநிறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச இஞ்ஞான்று கொள் சாவதுவே. சாவ முன்னா தக்கன் வேள்வி தகர்தென்று நெஞ்சம் மஞ்சி ஆவ எந்தா என்றவிதா இடும் நம்மவர் அவரே மூவரென்றே எம்பிரானோடும் என்னை விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் தெரிதவரே. தவமே புரிதிலன் தன்மலரிட்டு முட்டாதிரஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம் சிவமே பெருந்திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம்பரம்பரனே. பரந்த பல்லாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சே இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கல்வனே நின்றன் வார்க்கட்கண்பெனக்கு நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்குந் தேட அப்பாலன் இப்பாலெம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையும் தோளுடுத்து உன்மத்த உன்மத்தம் மேல் கொண்டு உளிதருமே. உளிதரு காலம் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இளிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உளிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கலிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பனவே. பவனெம்பிரான் பணிமாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவனெம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவனம் எம்பிரான் தெரியும் பரி சாவது இயம்புகவே. புகவே தகை நுனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவேனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.
சதுர்த்திகா ரொம்ப அருமையா இருந்தது. அதாவது ரொம்ப ஒன்றி பாடியிருக்க, ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ஐயா சிவாய நம திருச்சிற்றம்பலம். அதாவது அஹ், யாரு நம்ம லிங்க் அனுப்புனாங்கன்னு தெரியல. இது என்ன திருவாசக போட்டியா அண்டர் எயிட்டீன் அப்படின்னு கேட்டா அந்த குழந்தை.
ஆ ஓ
ஆமா, கேட்டுட்டு திருவாசக போட்டியில திருவாசகம் விண்ணப்பம் செய்யறோம் அப்படின்னு ப- போட்டு விட்டேனா can I join கேட்டா. இது வந்து பெருமான பார்த்து அவளாட்ட வந்தா செல்லம்மா முருகன் அவங்க அந்த அக்கா கூட யாருன்னு தெரியல. சதுர்த்திகா வந்து பெருமானார் அனுப்புன குழந்தை நம்ம மன்றத்துல வந்து பாடுறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓ சரி.
சிவாய நம.
ரொம்ப அதாவது சதுர்த்தி சதுர்த்திகா இருக்கியா?
நீங்க படிக்கும்போது
சதுர்த்திகா
ஓம் ஐயா.
ரொம்ப அருமையா பாடினமா.
நன்றி ஐயா.
அதாவது எப்படி எங்க எங்க நிப்பாட்டணும், எங்க ஏற்றி இறக்கணும், அருமையா இருந்தது. ரொம்ப ஈடுபாட்டோட பாடின, வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஐயா.
ஆ சரி சரி. அடுத்த தலைப்பு அறிவுறுத்தல். ஊட்டியிலிருந்து இந்துஜா ராஜேஷ்.
வணக்கம் தாத்தா.
வணக்கம்மா. வணக்கம்.
அறிவுறுத்தல். திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேனே. ஆடகசீர் மணிக்குன்றே இடையறா அன்பு உனக்கு என் நூலகத்தே நின்றே உதிக்கத் தந்தருள் எம்முடையானே. யான் ஏதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கு ஈர்க்கலவன் வானெரியும் பேரில் வேந்தே மண்ணாள்.